நம்மளுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம கண்டிப்பா பெரிய ப்ராஜெக்ட் தான் ஆனால் நம்ம கிட்ட பொருளாதாரம் இல்லை அது இல்லை இது இல்லைங்கிறதெல்லாம் விட்டு நம்ம கடவுள் அடைய போறோம் அந்த கடவுள் கிட்ட போய் நம்ம ஜோசியரா இருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை இன்னைக்கு வரைக்கும் நீங்க கணக்கு போட்டு சொன்னதுக்கு உண்டான வீட்டுக்கு போயிட்டு வந்தா நம்ம குடும்ப பாரம்பரிய வம்சத்துக்கே நம்மளுக்கு ஒரு நல்லா இருக்கும் இதுவரைக்கும் அவங்கவுங்க நம்ம கருமவனை கோயிலு முடகு கோயிலு கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க இதையே நாலஞ்சு கோயிலுக்கு போயிட்டு வராங்க ஆனா போயிட்டு வந்து ஒரு சில பேர் போயிட்டு வ அப்போ இந்த நட்சத்திர வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தா எல்லா தோஷம் நீங்கிடும் அப்ப அப்போ நம்மளுடைய கர்மாவை ஏதாவது ஒரு வழியில நம்ம நிவர்த்தி பண்ணியாச்சுன்னு சொன்னா நம்ம ஜாதகம் முதல்ல சுத்தமாயிரும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்து கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தா என்ன பலன் நடக்குன்னு நல்லா யோசிங்க அசுவதி நட்சத்திர அசுவதி நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்து பரணி நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்து கார்த்திகை நட்சத்திர கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தாச்சு ராசியில இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது நம்ம ராசியில் இருக்கக்கூடிய சகல தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டோம் அந்த இடத்த சனி பார்த்தாலோ குரு பார்த்தாலோ புதன் பார்த்தாலோ கலசர தோஷம் இருந்தாலோ அந்தக்குள்ள ராகு கதி இருந்தாலோ அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிரக தோஷம் சேர்ந்து சுத்தமாயிருமா எப்படி இப்ப நீங்க பரிபூர்ண ஜாதகம்ங்கிறது இப்படியே ரிசர்வ் ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்குது கார்த்திகை மூணாம் பாத ஒண்ணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாலு அதுக்கு அடுத்தது ரோகிணி அதுக்கு அடுத்து மிருக சிறுச ரெண்டு பாதம் இதுக்குள்ள எந்தெந்த கிரகம் எந்தெந்த நட்சத்திர சாத்திரம் இருந்தாலும் இந்த மூணு கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே ரிசவராசி தோசத்துல இருக்கக்கூடிய ரிசர்வ் வீட்டு கொடுக்குற எல்லா கிரக தோசம் பத்தியா இப்பதான் நீங்க பாயிண்ட் புடிச்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் கரெக்டுங்களா மிதனராசி வரும்போது மிருகசீரச திருவாதிர புனர்வோச நட்சத்திரம் ஒன்னாம் பாத வரைக்கும் மிதனத்துல என்னென்ன கிரக தோஷங்கள் இருந்தாலும் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திர சார்த்தனை இருந்தாலும் அந்த மிதர வீட்டுக்குள்ள மூணு நட்சத்திர கோயில் போயிட்டு வட்டீங்கன்னா மிதர வீட்டுல இருக்கிற தோஷம் அனைத்து உங்க வீட்டை விட்டு போயிருச்சா ஆஹா இத்தனை நாளா தெரியாமலே போச்சு இல்லைங்களா கரெக்டுங்களா கடகராசில புனர்பூசம் பூச ஆயனி நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் இந்த மூணு நட்சத்திரத்துல ஒரு கிரகங்கள் போய் சாரமாயி உட்கார்ந்து இருந்தா சார வீட்டுக்கே போய் தேங்காய் உடைச்சு குளிர்ச்சி பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னு சொன்னால் அன்னையோட உங்க ஜாதகத்து இருக்கக்கூடிய கடகராசி தோசை நிவர்த்தியா இப்படியே நீங்க ஆடுறா சிம்ம ராசியில நம்ம ஜாதகத்துல நீங்க ஒரு ஒருமணம் வருதுன்னா ஒரு உதாரணம் சொல்றேன் ஏன் இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு பன்னெண்டு ராசி தோசை நிவர்த்தி பண்றோம்னா ஒரு உரமணம் வருதுன்னா கூட அந்த நம்ம வீடு வாசல் எப்படி இருக்குதோ இல்லையோ சேர் வாங்குறதுக்கு கூட ஒரு காலத்துல காசு இல்லாதப்போ காக்கா கத்துனா உரமணம் வருதுன்னு பாக்க உரமணம் வருதுன்னு நம்ம தெரிஞ்சு நோம்பி நோடி வந்துருச்சுன்னா வீடு வாசல்லாம் வலிச்சு பாத்திர மண்டம் எல்லாம் கழுவி பழைய பாய் எல்லாம் கொண்டு போய் ஆத்துல கொண்டு போட்டு உரமணம் வரும்போது புது பாயெல்லாம் வச்சு வாசல்ல கோலம் போட்டு ஓரளவுக்கு நாகரீகமா நம்ம இருக்கிறோங்கிறத வந்து வர உரமணிக்கு வந்து புழங்காத ஒரு சட்டைய புழங்காத ஒரு செம்ப தண்ணி கொடுத்து அவங்களை அரவணைச்ச காலம் ஒரு காலம் உண்டு தடுறான் அப்போ இது என்ன தெரியுது உங்களுக்கு ஒரு உரமனை வருதுன்னா கூட நீங்க உங்க வீடு வாசல சுத்தப்படுத்துறீங்களே உங்க ஜாதகத்துல உங்க ராசி கட்டத்துல தோசம் இருக்கிற வீட்டை நீங்க போய் சுத்தப்படுத்திட்டு வரதுல இது என்ன தப்பு சொல்லுங்க இதுக்கு உதாரணம் நான் இதை சொன்னேன் கரெக்ட்டுங்களா யாரோ ஒரு வடமனை நம்ம வீட்டுக்கு ரெண்டு நாள் வந்து தங்க போறாரு அதுக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வலித்து கழித்து எல்லா வேலையும் பண்றீங்க கரெக்ட்டுங்களா ஆஹ் என்னங்க ஆஹ் எவ்வளவு சந்தோஷம் வரும் உங்களுக்கு அப்படியே அந்த தன்னைக்கு பார்த்தா நம்மளுக்கும் வந்து தலைக்கு என்ன தேய்க்கிறீன்னா அன்னைக்கு தலைக்கு என்ன தேய்ச்சு தலையெல்லாம் ஜீவி அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளா நம்ம குளிச்சிருக்க மாட்டோம் இப்போ தலை செய்ய மாட்டோம் அன்னைக்கு இங்க குளிச்சு சந்திர எல்லாம் வச்சு வந்திருக்கு புது துணி ஏதோ இருக்கிறத எடுத்து போட்டுட்டு வரவங்க வாங்க வாங்கன்னு அந்த கூட போட உள்ளுணர்வோட செய்யறீங்க ஒரே ஒரு ஆத்மா நம்ம வீட்டை தேடி வந்ததுக்கே இந்த ஆத்மா இவ்வளவு சுத்தப்படுத்துது வீட்டை அப்ப நம்மளோட ஜாதகத்துடைய வீட்டை நீங்க நேரம் போய் சுத்தப்படுத்திட்டு வந்தாச்சுன்னா அந்த வீடு பரிசுத்த மயிருமல்லதான் இப்ப கல்யாணம் எல்லாம் நீங்க ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குதோ எந்த கிரகமா இருந்தாலும் சரி யாருக்கு கல்யாணம் ஆகிறதா இருந்தாலும் சரி ஒரு லக்கணம் ஒரு விருச்சிக லக்கணமா வச்சுக்கங்க ஏழாம் இடத்துல ஒரு குருவே இருக்கிறார் ஒரு உதாரணத்துக்கு குரு வந்து ஒரு மிருசு நட்சத்திரத்துல இருக்கிறார் இந்த ஏழு குடையவர் யாரு விருச்சிகலக்கணத்துக்கு ஏழு குடையவர் யார் சுக்கரன் ஆனா இருக்கிறது குரு அப்ப ஏழு குடையவர் சுக்கரன் அவர் போய் ஏதோ ஒரு நட்சத்திரத்துல ஒரு சிம்மத்தில் இருக்கிறார் மக நட்சத்திரத்திலே அப்ப ஒரு ஜாதகத்துல ஏழாம் மடத்தை சுத்தப்படுத்தணும்னா ஏழாம் மடத்துல குரு என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரு மிருக ஏழுல கிரகம் நிக்கிற நட்சத்திர கோயிலுக்கும் ஏழாம் அதிபதி மக நட்சத்திரத்துல சுக்கர நிக்கிற கோயிலுக்கும் நீங்க போயிட்டு வந்தாச்சுன்னா உங்க ஜாதகத்துல ஏழாம் நிவர்த்தி ஆகி கல்யாணம் ஆக போகுது இவ்வளவு தானே இனி யாருக்கு வேணாலும் நீங்க சொல்லலாமா அதாவது ஒரு கிரகம் ஒரு செஸ் ஒரு திசை வந்தா கல்யாணம் நடக்குன்னு நீங்க நினைச்சிட்டீங்க ஏழாம் இடத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த கிரகமும் ஏழாம் இடத்துல ஏதோ ஒரு கிரகம் உட்கார்ந்து அந்த வீட்டினுடைய நட்சத்திர சார கோயிலுக்கு நீங்க போ அதே ஏழு குடையவர் நட்சத்திரம் சுக்கரனா இருக்கிறதுனால ஏழு குடையவர் வந்து மக நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னா இந்த மக நட்சத்திர கோயிலுக்கும் ஏழாம் பாவத்துல குருநிக்கர் நட்சத்திர கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தாச்சுன்னா அப்போ ஏழுக்கு வீடு கொடுத்தவருடைய கோயிலும் ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்த கோயிலும் போயிட்டு வந்தாச்சுன்னா அவருக்கு முதல் நாகதோஷ சர்ப்புஷமே வேண்டாம் இந்த மனைவி எந்த வீட்டுல எந்த ஊர்ல இருக்குதுங்கிறது கர்மா கண்ணை மறைச்சது இந்த திற திறந்துடும் அதுக்கப்புறம் அவங்க பேசி முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்க வேண்டிதான் சிம்பிள் லாஜிக் எப்படி அம்மா உங்களுக்கு புரியுது நாங்க சொல்றது அப்போ எத்தனை இப்ப நீங்க ஒண்ணும் வேண்டாம் எனக்கு லக்கணம் வந்து வெறிச்சிகம் என்னுடைய நட்சத்திரம் விருச்சிக லக்கணத்துல வந்து கேட்ட நட்சத்திரத்துல லக்னம் உட்கார்ந்து இப்ப நான் என்ன பண்ணணும்னா நான் இருக்கும் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும் நான் நாலு பேரத்துக்கு நல்லது செய்யணும் நான் நல்லா ஸ்ட்ராங்கா வளர்ந்து மக்களுக்கு எல்லாம் உதவி செய்யணும்னா நான் பிறந்த லக்கணம் தாயுடைய கற்பத்துல உதிக்கும் போது விருச்சிகளை பிறக்கும் போது அனுச நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இல்லாம கேட்ட நட்சத்திரத்துலதான் நான் பிறக்கணும்னு சொல்லி ஒரு தாயுடைய கற்பத்துல நான் பத்து மாசம் சுமந்து என்னுடைய பெற்ற தாய் அப்பா உருவாக்குன நட்சத்திரத்தினுடைய கணக்கை வச்சு என்னைக்கு கேட்ட நட்சத்திரத்துல போய் நீ இந்த ஜென்மம் பூரா நீ லக்கணத்தை லக்கணமா இயங்கி எல்லாரத்துக்கும் நூத்தி இருபது வருஷம் பூரணமா நீ எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணிட்டுவான்னு சொல்லி பிரபஞ்சம் முடிவெடுத்து கேட்ட நட்சத்திரத்தை லக்கணம் என்பது ஜாதகரே என்னைக்கெல்லாம் நான் கேட்ட நட்சத்திரத்து கோயிலுக்கு போய் வருஷ வருஷ தேங்காவில் உடச்சு சாயம் வரணும் அந்த நட்சத்திரத்துடைய சக்தியால அந்த லக்கணம் உலகம் பூரம் சிறப்படையும் அப்படி ஒண்ணு கருத்தை சொல்ல முடியல அம்மா பேசுறாங்க அவங்க வாழ்க்கையிலேயே ஒரு திருப்பு முனை இப்ப அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க ஒரு நல்லது நடந்துச்சு என்ன காரணம் இதெல்லாம் எதனால நான் சொல்ல வரேன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நீங்க மூணு பாகமா பிரிங்க எல்லாருமே மூணு நட்சத்திரத்தை பிரிச்சிருக்காங்க அந்த காலத்துல காலற்ற தலையற்ற உடலற்ற அப்போ அந்த காலத்திலேயே ஒரு உதாரணம் சொல்றேன் அசுவனி நட்சத்திரம் முழு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் முழு நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் ஒண்ணு மட்டும் உடைபட்ட நட்சத்திரம் யாராவது இந்த கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க ஒரு மேஸ்திரி கூப்பிட்டு பாலக்கால் போட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாருனா அவர் ஐடியா கொடுப்பார் பில்டிங் இப்படி ஹைட்டா வந்துருங்க நம்ம பேச மட்டும் இந்த தான் சிறப்பா இருக்குன்னு சொல்லி கார்த்திக் நட்சத்திரத்துல பிறந்தவர் நீங்க பிடிச்சி பாலக்கால் போட்டீங்கன்னா ஒருவேளை கார்த்தி நட்சத்திரம் வரானேக்கு போட்டீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கும் போது போட்டீங்கன்னா என்ன கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் என்பது ராசியிலே நின்றும் இவர் ரெண்டாவது வேறு அஸ்திவார தோண்டி பாலக்கால் குடிச்சு அஸ்திவாரம் மட்டும் போட்டுருவாரு பில்டிங் எழுப்புலாங்கும் போது இவருக்கு இவங்க ரெண்டு பேரும் இவருக்கு சட்டம் வந்துடும் சில கணக்கு விளக்கெல்லாம் பார்த்து மேசராசிலேயே கார்த்திகை கட்டாய போனதுனால இந்த வேலையே வேண்டான்னு இந்த மேசர் என்ன பண்ணிடுவாருன்னு விட்டு போட்டு வேற பக்கம் போயிருவாரு இந்த வீடு நின்னே கிடக்கு ஆறு மாசம் ஆகும் ஒரு வருஷம் ஆகும் இது நின்றே கிடக்கும் அப்ப இதுக்கு பரிகாரமே இல்லையா அப்படின்னு கேட்டா அந்த வீட்டை எழுப்பணும்னா அதே ராசியில யாராவது ஒருத்தர் பிறந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்திருந்தாங்கன்னா அந்த ஒன்னாம் பாதத்துல விட்டு போன ஜாயின் கொண்டு வந்து ரிசவராசி சந்தரங்க உச்சமா இருக்கிறதுனால அந்த வீட்டை கட்டி முடிப்பார் எப்படி ஏன் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு நாலாம் மனத கடக வீடு அந்த கடகத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால அந்த ரிசவ வாகனத்துல உச்சமா இருக்கிறதுனால எதனால அந்த அந்த காலத்துல பசுமாடை கொண்டு வந்து கடைசியில வீடு புண்ணியத்தனைக்கு கோமாதா வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா ரிசவ வாகனத்துல சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால வீட்டை கட்டி புண்ணியர்ஜனம் பண்ணி ரிசவ வாகனத்தை உள்ள கொண்டு வந்தாங்க அதுதான் கோமாதா பூஜை எப்படி இங்கதான் இங்கதான் உங்களுக்கு வந்து பசுமாடும் கண்ணுக்குட்டியும் வந்து வீட்டு வாசல்ல நின்னு உள்ள கூட்டிட்டு போறக்கு வந்த சாஸ்திரமே காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் என்பது சந்தனாகவும் நாலுக்குடையவரை வந்து ரிசவ ரோஹிணி நட்சத்திரம் சந்தன உச்சத்த இருந்தால வீட்டுக்குள்ள வந்து முத முதல் கோமாதா பூஜை பண்ணி எல்லா வீட்டுக்கும் மகாலட்சுமி மரணங்கிறதுக்காக சுக்கரனுடைய ஆதிக்கத்தை வச்சுதான் முன்னோர்கள் அந்த காலத்துல உருவாக்கி அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது நம்மளுக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளோட வாழ்க்கையில நட்சத்திரத்தினுடைய கெட்டியா புடிச்சிட்டோம்னா அந்த மண்ணை மிதிச்சிட்டோம்னா இன்னும் சாமி கிட்ட ஒரு ஒரு கோயிலையும் உத்தரவு கேட்டு மண் மண்கலையும் எடுத்துட்டு வந்து ஒரு மண் கலையத்துல போய் ஒரு ஒரு நட்சத்திர கோயிலுக்கு போகும்போதும் சாமியோட திருநூறு சாமி கோயிலுக்கிற சந்தனம் சாமிக்கு பூஜை பண்ண குங்குமம் சாமியோட பூமியில உத்தரவு கேட்டு கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்து ஒரு கலையத்துல கட்டி துணி போட்டு கட்டி பூஜை ஒரு நட்சத்திர கோயிலுக்கா ஒரு ஒரு கலசத்தை உருவாக்கி வச்சு ஏழு நட்சத்திர கோயிலுக்கு இருபத்தி ஏழு கலசம் வச்சு நீங்க வாழ்நாள் முழுவதும் இந்த நட்சத்திர பூஜை பண்ணிட்டு வந்தா உங்க ஜாதகத்துல நட்சத்திர தோஷமே இருக்காது என்று ஆதிகால பரிகாரம் கூறுகிறது எப்படி இப்படியெல்லாம் நீங்க வித்தியாசமான கோணத்துல இதை யோசிச்சு பாருங்க ஏன்னு கேட்டா ஒரு ஒரு சித்தர்களுடைய கோவில்லையும் முன்னோர்கள் அந்த காலத்துல ஒரு சித்தர் ஆகணும்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் பயணம் பண்ணி ஒரு ஒரு கோயில்லையும் அந்த நட்சத்திரம் வரும் நாள்ல அவங்க தியானம் பண்ணி பார்த்து இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் பவர் இருக்குதுன்னு சொல்லி அந்தந்த நட்சத்திரத்தினுடைய கருவறையில தெய்வங்களுக்கெல்லாம் சக்தி ஊட்டிட்டு போயிருக்காங்க அதனாலதான் இன்னைக்கும் அந்த ஜாதகத்துல அந்த அமைப்பு இன்னைக்கு அந்த நட்சத்திர கோயில் போயிட்டு வந்தா வேலை செய்வதற்கு அதான் காரணம் ஒரு உதாரணம் நான் பதினெட்டு வருஷமா இந்த கோயில பூஜை பண்றேங்க ஒருத்தர் சொல்றாரு ஒருத்தர் நாற்பது வருஷமா நான் பூஜை பண்றேன்னு சொல்றாரு அப்ப இவ்வளவு காலம் அந்த சாமி அவருடைய பார்வையில அவர் ஏன் பிடிச்சு வச்சிருக்குதுன்னா இந்த தாரா வளர்ல வந்து இந்த பதை நட்சத்திரங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் அந்த குண்டான அவர் அவருக்கு பல சோதனைகளை கொடுத்து வெளியே தீரும் அதுக்கு சாதகமான நட்சத்திரத்துல ஒருத்தர் வந்து பூசை பண்ணாருன்னா சாமி ரொம்ப காலமே இனிமையா ஏத்துக்கும் எப்படி இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா அப்போ முன்னோர்கள் வழியில நாம நம்மளோட நம்மளுக்கே இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலுக்கு எதுக்காக போறோம்னா நம்மளுக்கு வதை நட்சத்திரக்காரா இருந்தாலும் ஜாதகம் பார்த்து ஆகணும் நிலையான நட்சத்திரக்காரா இருந்தாலும் நம்ம ஜாதகம் பார்த்து ஆகணும் ஏழாவது நட்சத்திரமா இருந்தாலும் நம்ம ஜாதகம் பார்த்து ஆகணும் ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு நட்சத்திரங்கள் ஏதா இருந்தாலும் நம்ம ஜாதகம் பார்த்து ஆகணும் ஏன் அப்படின்னா ஒரு ஜோதிடர் என்பவர் இருபத்தேழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசி ஒன்பது கிரகத்துக்கே சொந்தக்காரர் சொந்தக்காரன் தனிப்பட்ட முறையில சாதகம் பொதுமக்களுக்காக தர்ம வழி ஜாதகம் தான் நட்சத்திரம் பனிரெண்டு ராசி ஒன்பது கிரகம் இது ஒன்பது கிரகத்தை கூட்டினா நாற்பத்தி எட்டு வரும் இந்த அறுபது வருடத்தை சேர்த்துனீங்கன்னா நூத்தி எட்டு வரும் அப்போ அந்த காலத்திலேயே அறுபது வருஷத்தை கொண்டு போய் இதுலதான் இணைச்சிருக்காங்க இப்ப அச்சை தேதி இல்லையா உங்களுக்கு எங்க வச்சு ஆரம்பிச்சாங்க பிரபா விவா சுக்கிலா பிரமோதா பிரமோ சுத்தி ஸ்ரீமுக பவா யுவா தாது ஈஸ்வர பதுதான்யா பிரமாதி விக்ரமா விசு சித்திரபானு சுபாரணு தாரணா பார்த்திபா வியா இது அறுபது சர்வசித்து சர்வதாரி விரோதி விக்கிரதி கரா விஜயா ஜெயா மன்மதா துருமிகி கேர் விளப்பி பிளபி பிகாரி சார்பரி பிளவ சுபக சோபுகிறது குரோதி விசுவாசு பரமவ நாற்பது பிளவங்க கீழக சௌமியா சாதாரண விரோதிகிறது பரிதாய் பெருமாச்சா ஆனந்த ராஜசி நாளா பிங்கள காலத்தி சித்தாத்தி ரவுத்ரி குரோதனா துந்து இந்த அச்சையாங்கிறது வந்து எங்க வருதுங்க அறுபதாவது வருஷத்துல வருது இந்த அறுபதாறு வயசுல அச்சை பாத்திரம் எடுக்க எடுக்க வருது மறுபடி மறுபடியும் ஒரு மனிதன் அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்து முடிச்சு போட்டு பையனாட்ட மறுபடியும் தாலி கட்டி மறுபடி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார் அதனால அச்சை மாட்டா எடுத்துக்கிட்டே இருக்கலங்கிறதுக்காக தான் அச்சையா முடிஞ்சு மறுபடியும் பிரபாவட ஆரம்பிக்கிறீங்க அதனாலதான் அச்சை பாத்திரமா வாழுதுங்க என்ன எப்படி அப்போ அச்சய தேர்தல் என்னைக்கு ஏது வச்சாங்கன்னா ஒரு யுகம் முடிஞ்சது மறுபடியும் அறுபது கல்யாணம் அறுபதாம் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அந்த பிரபா விபாவில இருந்து ஆரம்பிக்கணும் நீங்க ஒரு உதாரணம் நல்லா தெரிஞ்சுங்க இந்த பன்னெண்டு ராசிக்குள்ள பன்னெண்டு ராசி கட்டத்துக்குள்ள அறுபது வருஷத்தை உள்ள அடைக்கிறங்க அப்ப எவ்வளவு வரும் பன்னெண்டு அஞ்சு அறுபது வருமா பிரிச்சீங்கன்னா நீர் நெருப்பு காட்டு பூமி ஆகாயன்னு பன்னெண்டு வரைக்கும் பிரிச்சீங்கன்னா அச்சையா வரும்போது மேசத்துல எங்க பிரபா ஆரம்பிச்சீங்க ராசி வருமா மீனம் யாரோட வீடு குருவோட நிறம் என்ன குருவோட உலோகம் என்ன அதனால அச்சை பாத்திரமா வந்திருக்காங்க அந்த காலத்துல அப்போ மீன ராசியில குரு அச்சையா வந்து அங்கதான் முடியுது மறுபடியும் அடுத்து மீன முடிஞ்ச எங்க ஆரம்பிப்பீங்க திரும்பி மேசத்துல பிரபா விழுவான்னு ஆரம்பிப்பீங்க அப்ப அச்சை பாத்திரம் எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குதுங்கிறக்காகத்தான் நூத்தி இருபது வருஷம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த நூத்தி இருபது வருஷம் பூரண ஆயுத கொண்டு போய் மீனத்துல வச்சாங்க இந்த நூத்தி இருபது வருஷத்துல சைபரை எடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு இருக்கும் கொஞ்சம் எனர்ஜி எல்லாருமே பேசுங்கம்மா ரெண்டு பேரும் முழுவதா பேசிட்டு இருக்கிறீங்க கரெக்டா சொல்லுங்க

இந்த இந்த பழைய நகையை போட்டுட்டு நான் தேதி எடுத்திருக்கேன் எடுத்திருக்க நீங்க யாராவது சொல்லுங்க கொஞ்சம் பெருசுதான் பன்னெண்டு பவுன் எதுக்கு எடுத்துன்னு சொல்லுங்க பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு பவுன் பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு பவுன் ஏன் அஞ்சு பவுன் ஆறு பவுன் எடுக்கலாம் எதுனாலே நான் நாம ராசியாகவும் நட்சத்திரமாவும் இயங்கணும் தான் அதை நாம சொல்லி வைக்கிறோம் இது வந்து செய்யறது அல்ல நாம ஒரு அஞ்சு பவுன் நகை போடுறோம்னா பஞ்ச பூதம் வேலை செய்யுது நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு பவுன் போட்டா பன்னெண்டு ராசி வேலை செய்யுது ஒன்பது பவுன் போட்டா நம கிரகம் வேலை செய்யுது இதே போலதான் நீங்க கிரகத்தை ஒன்றி வாழணும்னா ஒரு ஜாதகத்துல

செவ்வாக்கிழமைக்கு சனி கருப்பு போட்டா அன்னைக்கு எப்படி அப்ப நம்ம கையிலதான் எல்லாமே இருக்கு இந்த ஆதிகால பரிகாரம் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் புக்கெல்லாம் வாங்கி படிக்கிறாங்க எத்தனையோ பேர் கூப்பிட்டு சொல்றாங்க ஐயா இந்த புத்தகம் வந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்குதுங்க ஐயா நான் நிறைய சும்மா இருக்கும்போது